ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் பதிமூணாம் தேதி கார்த்திகை தீபத்துக்கு பிறகு இந்த மீன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இதோடு இந்த மாதத்தில் தீப திருநாள் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றியும் திருவண்ணாமலையை பற்றியும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்கலாங்க. இந்த தீபம் எந்த நாள் வருது, எந்த டைமுக்கு நாம் விளக்கு ஏற்றணும் இப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது. பொதுவாகவே திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லோருக்குமே ஞாபகத்துக்கு வருது அந்த கோவிலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பிரம்மாண்டமான மலையும் தாங்க. இதோடு இந்த பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையும் தான். இந்த கிரிவல பாதையில் ஏறக்குறைய தொண்ணூற்றி ஒன்பது கோயில்கள் இருக்குதாங்க. இதில் முருகர், அம்பாள், விநாயகர் இப்படின்னு நிறைய கோவில் இருக்குது. இது கூடவே குளங்கள், ஆசிரமம் இது மாதிரி இருக்குதுங்க. இதோடு எல்லா ராசிகளுக்கும் உண்டான தனித்தனி கோவிலும் அங்கே அமைஞ்சிருக்குதுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசையில தாங்க மக்கள் வந்து நிறைய பேர் கிரிவலம் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா நாளும் கிரிவலம் போகிற பழக்கமும் கூட நிறைய பேருக்கு இருக்குதுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான நன்மைகள் நமக்கு தரக்கூடியதாக தான் இருக்குது. அதனால் மற்ற நாளில் கூட கிரிவலம் போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வெளியூர் மக்களும் வராங்க இங்கே. இது கூடவே ஃபாரினர்ஸ் கூட இங்கே விசிட் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி எல்லா பௌர்ணமியும் விசேஷமானதாக இருந்தாலுமே கூட இந்த வருடத்தில் இந்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே விசேஷமானதாக இருக்குதுங்க. ஏன்னா இந்த நாளில் தான் நாம் கார்த்திகை மகாதீபமானதை ஏற்றுறோம். படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் சிவன் வந்து ஜோதி ரூபமாக காட்சி அளித்தது இங்கே தாங்க. இது வந்து பஞ்சபூத தலத்தில் அக்னி சொல்கிற விதமாக தான் இந்த திருவண்ணாமலை கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. இதோட அன்னை பார்வதி தேவியும் விரதம் இருந்து சிவனிடம் இடப்பாகத்தை பெற்றதும் இந்த நாளில் தாங்க. அந்த உருவத்தை தான் நாம அர்த்த நாரீஸ்வரராக வணங்குறோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிசம்பர் மாதம் வந்து கார்த்திகை மாதம் தமிழ் மாதத்தில் வர்றதுனால இது வந்து முருகனுக்கு உகந்த மாதமாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அம்பாள், விஷ்ணு இப்படின்னு நிறைய சாமிக்கு உகந்த மாதமாக தாங்க இது அமைஞ்சிருக்குது. இந்த மாதம் வந்து ரொம்பவே விசேஷமானதாக இருக்குதுங்க. அதனால் நம்ம வீட்டு வாசலில் டெய்லியுமே விளக்கு ஏற்றலாம். அதாவது நிலைவாசல் இருக்கு இல்லைங்களா நம்ம வீட்டில், அங்கே வந்து டெய்லி ரெண்டு விளக்கு ஏற்றுறதுனால நம்ம வீட்டில் சுபிட்சமும் மகாலட்சுமி அருளும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதோடு இந்த மாதம் முழுவதுமே ரொம்பவே விசேஷமான நாளாக இருக்குதுங்க. இந்த மாதம் ஃபர்ஸ்ட்லேயே கொடியேற்றத்துடன் திருவிழா ஆரம்பிச்சிருச்சுங்க திருவண்ணாமலையில். இது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்குமே திருவிழா கோலமாக தான் திருவண்ணாமலை ஃபுல்லாகவே காட்சி அளிக்குங்க. நீங்கள் எப்போ போனாலுமே பார்க்கலாம். அங்கே ஒரே கொண்டாட்டம் கோலாகலமாக தாங்க இருக்கும். இதில் டெய்லியுமே ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு விதமான அலங்காரம் செஞ்சு ஒவ்வொரு வகையான வாகனத்தில் அழைத்து வருதுங்க ஊர்வலமாக. இந்த ஊர்வலத்தில் எந்த மாதிரியான சாமியெல்லாம் வெளியில் கொண்டு வராங்க அப்படின்னா சண்டிகேஸ்வரர், முருகர், கணபதி, அம்பாள், பிச்சாண்டவர் இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு சாமியுமே டெய்லியும் கொண்டு வராங்க. இது கூடவே இந்த நாளில் தேரோட்டமும் நடக்குதுங்க. இந்த தேரை வடம் பிடிச்சு இழுக்கிறதுக்காக மக்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் அன்னைக்கு திருவண்ணாமலைக்கு வராங்க.
இந்த மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை பொறுத்து தாங்க நம்ம எல்லாருமே இந்த பரணி தீபமானது ஏற்றுறோம். இந்த தீபத்துக்கு முதல் நாள் தாங்க நாம பரணி தீபம் வைக்கிறது ரொம்பவே விசேஷமானதாக இருக்குது. ஏன்னா இந்த தீபம் வைக்கிறது மூலியமா ஒருத்தருக்கு அவங்களோட வாழ்நாளுக்கு பிறகு சேர்த்து வைக்கிற புண்ணிய நாளுக்கான பலனாக தாங்க இது அமைஞ்சிருக்குது. பாவத்தை போக்கக்கூடிய தீபம் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. இது கூடவே இதை யம வழிபாடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பரணி நட்சத்திரம் வந்து நம்முடைய முன்னோர்களை வழிபடுறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. இதோட யமதர்மனின் அருளை பெறத்துக்கும் நமக்கு இந்த பரணி நட்சத்திரம் வந்து ஒரு வகையில் உதவி செய்யுதுங்க. நிறைய பேருக்கு இது தெரியறது இல்லைங்க. அதனால தான் பரணி தீபம் வந்து நிறைய பேர் ஏற்ற மாட்டேங்கிறாங்க. அவங்கெல்லாம் கார்த்திகை தீபம் அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் அப்படின்னு மூணு நாளைக்கு தொடர்ந்து ஏற்றுவாங்க. ஆனால் பரணி தீபம் தாங்க முதல் நாள் ஏற்றணும், ரெண்டாவது நாள் தான் கார்த்திகை தீபம் ஏற்றணும், மூன்றாவது நாள் பஞ்சாத்திர தீபம் அப்படின்னு ஏற்றணுங்க. இந்த பரணி தீபம் ஏற்றுறது மூலியமா நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாமே சரியாகிடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாரெல்லாம் வீட்டில் பரணி தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே இப்போ தான் நீங்கள் புதுசாக பரணி தீபம் ஏற்ற போகிறீங்க அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. இந்த பரணி தீபம் வந்து நமக்கு இந்த மாதம் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வருதுங்க. அன்னைக்கு காலையில் திருவண்ணாமலையில் அதிகாலையிலேயே ஒரு நாலு மணிலேருந்து அஞ்சு ஆறு மணிக்குள்ளேயே இந்த தீபத்தை ஏற்றிடுவாங்க. இந்த தீபம் நம்ம வீட்டில் ஏற்றுறோம் அப்படின்னா அன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஏற்றலாங்க. அது ரொம்பவே விசேஷமானது. இதை வந்து நாம் அஞ்சு தீபங்களை ஏற்றணுங்க பூஜை அறையில். ஏன்னா இது வந்து பஞ்சபூதங்களை சொல்லக்கூடிய விதமாகவும் நம்ம உடலை இயக்கக்கூடிய பஞ்ச இயந்திரங்களை சொல்லக்கூடிய விதமாகவும் தாங்க நம்ம அஞ்சு தீபத்தை ஏற்ற சொல்கிறாங்க. அதோடு இந்த தீபத்தை நம்ம வந்து வட்ட வடிவில் ஏற்றணுங்க. அது வந்து எல்லா பக்கமும் பார்த்து எரியறதுனால நமக்கு எல்லா வகையான நன்மையும் கிடைக்குங்க. இதை வந்து எல்லாமே நெய் தீபமாக ஏற்றுங்க முடிஞ்ச அளவுக்கு. முடியாத பட்சத்தில் ஏதாவது ஒரு தீபமாவது நெய் விளக்காக ஏற்றுங்க, அது ரொம்பவே விசேஷமானது. அடுத்த நாளாக இந்த மகா கார்த்திகை தீபம் வந்து நமக்கு டிசம்பர் பதிமூணாம் தேதி அமைஞ்சிருக்குதுங்க. அன்னைக்கு சாயந்தரமாக திருவண்ணாமலையின் மலையில் உச்சியில் வந்து இந்த மகா தீபமானது ஏற்றப்படுதுங்க. இந்த மலை வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்டதுங்க. இந்த மலை மேலே அஞ்சு அடி உயரம் கொண்ட கொப்பரையை மேலே எடுத்துகிட்டு போயிட்டு அதில் மூவாயிரத்தி ஐநூறு நெய்யை ஊற்றி ஆயிரம் மீட்டர் காடா துணி வந்து திரியை போடுறாங்க. இதுக்குன்னே இந்த காடா துணி வந்து தனியாக செய்யப்படுதுங்க. இதன் மூலியமாக தான் அந்த தீபமானது மலை மேலே உச்சியில் சரியாக ஆறு மணிக்கு ஏற்றுறாங்க. இந்த தீபம் ஏற்றுறதை பார்க்கறதுக்காகவே அன்னைக்கு மக்கள் வந்து லட்சக்கணக்கான பேர் திருவண்ணாமலையில் இருப்பாங்கங்க. நாம் இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றுறோம் அப்படின்னா அன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு ஏற்றலாங்க. வீட்லேயோ இல்லை கோயில்லையோ மற்ற இடங்களில் கூட நம்ம விளக்கு ஏற்றிக்கலாங்க. அதுவும் எவ்வளோ விளக்கு வேணாலும் நம்ம ஏற்றிக்கலாம். அது அவங்கவுங்க வசதியை பொறுத்து, அதுக்கு கணக்கே கிடையாதுங்க. இந்த தீபம் வந்து தொடர்ந்து ஒரு பதினோரு நாள் எரியுங்க. இதை பார்க்கறதுக்காகவும் மக்கள் வந்து நிறைய பேர் திருவண்ணாமலைக்கு வருவாங்க. அடுத்ததான் மூணாவது நாளுமே கூட நாம தீபம் ஏற்றணுங்க. அதாவது கார்த்திகை தீபத்துக்கு அடுத்த நாள், இது வந்து டிசம்பர் பதினாலாம் தேதி வருதுங்க. இந்த தீபம் வந்து பஞ்சாத்திர தீபம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதுவும் ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை தீப நாளில் நாம வீட்டில் விரதம் இருந்து கூட வழிபாடு செய்யலாங்க.
இதுக்குன்னே ஸ்பெஷலான நெய்வேத்தியெல்லாம் இருக்குதுங்க. அதாவது அப்பமும் கார்த்திகை பொரியும் தாங்க. அந்த வகையில் இந்த கார்த்திகை தீபத்துக்கு பிறகு மீனம் ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு இப்போ பார்க்கலாங்க. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. ஏன்னா கிரகங்களோட சஞ்சாரம் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தாங்க அமைஞ்சிருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதில் உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்க போகுது. அதனால் யோசித்து பொறுமையாக செய்யுங்க. இந்த கிரகங்களோட சஞ்சாரம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த மாதத்தில் ஜுவல்ஸு, ட்ரெஸ்ஸு இது மாதிரி உங்களுக்கு ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே வாங்கிக்குவீங்க. உங்களோட ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றிக்க இது ஒரு நல்ல காலமாக இருக்குதுங்க. இந்த மாதம் வந்து ஏதாவது விருந்து நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதாவது கல்யாணம், வீடு குடி போகிறது இந்த மாதிரியான தான் சுப நிகழ்ச்சியாக இருக்கிற எந்த ஒரு இடத்துலையுமே உங்களுக்கு கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து செவ்வாயோட சஞ்சாரம் இடமாற்றம் ஏற்படுதுங்க. இந்த மாதத்தில் வந்து நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே கொஞ்சம் தாமதம் ஆகும். ஒரு சிலருக்கு என்னடா ரொம்ப நாளாக இது செய்ய முடியாமல் இருக்குது, இப்போ செய்யலாம் அப்படின்னு நினச்சி இதை ஆரம்பிச்சிங்கன்னா அதில் கொஞ்சம் தடை தாங்க வரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அப்புறமா செய்ய பாருங்க. தொழில் வியாபாரத்தில் வந்து இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கறத விட குறைவான லாபம் தாங்க கிடைக்கும். ஆனாலும் பயப்பட வேணாம், தொழில் நல்லா தாங்க ஓடும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் இருக்கிற நீங்கள் வந்து எப்பயுமே பிஸியாக தான் இருப்பீங்க. ஏதாவது பொருள் வாங்கணும், இல்லைன்னா போய் டெலிவரி பண்ணணும் இப்படின்னு ஏதாவது வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் லாபம் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இது மாதிரி பண விஷயத்தை பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் வந்து இந்த மாதம் அதிகமாக தாங்க இருக்குது. வீணாக செலவு செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு சேமிக்க பாருங்கள். கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இந்த மாதத்தில் கொடுக்கல் வாங்கல வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம். அதனால் வேறு யாருக்காவது காசு கொடுக்குறீங்க இல்லை வாங்குறீங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு பொறுப்புமே நீங்கள் எடுத்துக்காதீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதிகமாக தாங்க உழைக்க வேண்டி இருக்கும். ஏன்னா கூடுதல் வேலையெல்லாம் உங்களுக்கு ஆஃபீஸில் கொடுப்பாங்க. அது எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக செஞ்சு முடிச்சு நல்ல பேர் வாங்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கஷ்டப்பட்டு செய்கிற வேலையால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. அதாவது பதவி உயர்வு இல்லைன்னா சம்பள உயர்வு இந்த மாதிரி கூட கிடைக்கலாம். இந்த மாதம் குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்தில் அதோட அதிபதி செவ்வாயே இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட ஏற்கனவே இருந்து வந்த மன வருத்தம் எல்லாமே நீங்க போகுதுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாக போகுது இந்த மாதம். வீட்டுக்கு தேவையான பொருட்களை போய் நிறையவே வாங்க போறீங்க. அதனால இந்த மாதம் உங்களுக்கு செலவுகள் அதிகமாகுங்க. கொஞ்சம் செலவுகளை கம்மி பண்ணி வேணுங்கிற பொருளை மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த மாதத்தில் உங்கள் வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்துட்டு போவாங்க. அதனால கொஞ்சம் செலவு ஜாஸ்தியாக தாங்க இருக்க போகுது. மீனம் ராசிக்காரங்க பெண்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மாதம் வெளியில் எங்கேயாவது போயிட்டு வருவீங்க. உங்களோட வேலைகள் எல்லாமே செய்யறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுங்க. அதனால இந்த மாதம் வந்து வழக்கத்தை விட நீங்கள் அதிகமாக வேலை செய்கிற மாதிரி உங்களுக்கே ஒரு ஃபீலாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வெளிநாட்டில் இருந்தால் ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறாங்க. அதெல்லாம் போய் கலந்துக்குங்க, அட்டன் பண்ணுங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றி தரும். இது வரைக்கும் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸு மூலியமாக ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது எல்லாமே இப்போ சரியாக போகுதுங்க. கண்ணில் ஏதாவது பிரச்சனை வரலாம், அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கோங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்கள் வேலையை நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னாவே போதுங்க. அதில் உங்களுக்கு நிறைய நன்மை கிடைக்க போகுது. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களோட வாழ்க்கை துணையின் உடல்நிலையில தாங்க ஏதாவது பிரச்சனை வரும். அது எல்லாமே சரி செய்யுங்க.
உங்களுக்கு வந்து தூக்கம் இல்லாமல் தாங்க நீங்கள் அவதிப்பட போகிறீங்க. அதனால் அதுலேயும் கொஞ்சம் கவனத்தை செலுத்திக்கோங்க. மீனம் ராசிக்காரங்க ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் உங்களுக்கு வந்து கல்வியில் நல்ல ஒரு வெற்றி பெற நேரமாக இருக்குதுங்க. அதனால் நீங்கள் லெசன்ஸை நல்லா படித்து போய் எக்ஸாம் எழுதுங்க, மார்க் நல்லா கிடைக்கும். அதிகமான படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குதுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் தீபத்துக்கு பிறகு மீனம் ராசிக்காரங்களுக்கு அமையப்போகுது. பரிகாரமாக நவகிரகத்தில் இருக்கிற குருவை வணங்கி வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும், மன அமைதி ஏற்படுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.